அண்மையில் இலங்கை ஊடாக தமிழகத்திற்கு பயணத்தை மேற்கொண்ட பயணியொருவர் இலங்கை தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறு சர்ச்சையை ஏற்படுத்தும் வகையில் கருத்துக்களை பதிவு செய்த பயணிகளில் ஒருவர் தற்போது இலங்கை மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறார். இலங்கையில் பேரிடர் காலங்கள் ஏற்பட்டிருந்த போது இவர் மத்திய கிழக்கு நாடொன்றில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக தமிழகத்திற்கு செல்வதற்காக விமான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இலங்கை ஊடாக விமான பயணத்தை மேற்கொண்ட இவர்கள் இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தங்கியிருக்க வேண்டிய நிலை வந்து ஏற்பட்டிருக்கிறது. இதன் போது அவர்கள் இலங்கையில் இருப்பவர்கள் தங்களை சரியாக கவனிக்கவில்லை, அதாவது விமான நிலையத்தில் தங்களை சரியாக கவனிக்கவில்லை, நாங்கள் இனிமே இலங்கைக்கு செல்ல மாட்டோம் என்ற ரீதியில் கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த கருத்துக்களுக்கு இலங்கை மக்கள் உட்பட தமிழகத்தை சேர்ந்த மக்களும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். அதாவது கடந்த சில தினங்களாக இலங்கையில் டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக பல்வேறு சீரற்ற காலநிலை நிலவி கொண்டிருந்தது. மக்கள் மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கால் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் உங்களை கவனிக்கவில்லை என்று நீங்கள் எவ்வாறு இவ்வாறு மக்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பீர்கள், இலங்கை தொடர்பாக எவ்வாறு இவ்வாறான ஒரு கருத்தை முன்வைப்பீர்கள் என்று சமூக வலைதளங்களில் இந்த நபர்களுக்கு எதிராக, அதாவது அந்த தமிழக பயணிகளுக்கு எதிராக பெரும் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்தே அவர் தற்போது பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறார். மன்னிப்பு கோரியது மாத்திரமல்லாமல் இலங்கையில் அனர்த்தங்களில் உயிரிழந்த மக்களுக்கு ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்றும் அவர் பிரார்த்திப்பதாக தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இவர் இவ்வாறு விமான நிலையத்தில் தங்கியிருந்த போது இலங்கையில் அனர்த்தம் ஏற்பட்டது தனக்கு தெரியாது என்றும் அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்.